ஒரே ஒரு நாளாவது gunaseelam perumal சன்னதியில் போய் நின்றுடணும் அப்படின்னு நீங்கள் கவனமாக இருங்கள். அப்படி போய் நின்னீங்கன்னா, ஓ நீதானா அது அப்படின்னு பெருமாள் உங்களுக்கு கேட்பார். அந்த குரல் உங்களுக்கு கேட்கும். ஏன்னா பெருமாள் அத்தனை சாநித்தியம் இருக்கும். கையில் செங்கோலுடன் ஆட்சி செய்வதாக இங்க மன்னர்களை பற்றி சொல்கிறோம் இல்லையா? உண்மையிலேயே ஒரு செங்கோல் வைத்துக்கொண்டு அந்த செங்கோலுக்கு தக்கபடி நல்லவர்களுக்கு நல்ல நல்ல பலன்களையும், துர்க்குணம் கொண்டவர்களுக்கு தீயவர்களுக்கு அவர்கள் திருந்துவதற்கான நல்ல நல்ல புத்திகளையும் தந்து அருளுபவர்தான் gunaseelam perumal. குணசீலத்தில் அங்கேயே தங்கியிருந்து சித்த பிரம்மை நீங்க பெற்ற எத்தனையோ பக்தர்கள் இன்றைக்கும் அங்கே வந்து குடும்ப சகிதமாக வந்து தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலை.